அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற பதிவு மகாலட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு கிடைக்கணும், அன்னபூர்ணியின் அருளாசி என்றென்றும் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், உணவுக்கு பற்றாக்குறை வரக்கூடாது, அதே நேரத்தில் பணமும் அதிக அளவில் சேரணும், பணப்பற்றாக்குறை என்பதே இருக்கக்கூடாது, பணத்தடை அகலணும், மேலும் மேலும் செல்வந்தர் ஆகணும், அல்ல அல்ல குறையாத செல்வம் வேணும்னா கண்டிப்பாக பெண்கள் சமையலறையில் நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் சரியாக செய்கிறீங்களான்னு பாருங்கள். இதை நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சாலே உங்கள் வீட்டில் சகல ஐஸ்வர்யமும் நிலைத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஆன்மீக குறிப்புகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒரு வீட்டின் செல்வ நிலை நிலையாக இருக்கணும்னா கண்டிப்பாக அந்த வீட்டின் பெண் கையில் தாங்க இருக்குது. சமையலறையில் வந்து நம்ம செய்கிற ஒரு சில விஷயங்கள் சரியாக இருந்தால் நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும், மகாலட்சுமி தானாக வீடு தேடி வருவார். அதுதான் என்னன்னு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே சமையலறைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுத்தமாக இருக்கணும். முதல்ல நம்ம வீட்டுக்கு பூஜை அறை, அடுத்ததாக சமையலறை. பூஜை அறையை எந்த அளவுக்கு சுத்தமாக வச்சுருக்கோமோ அதே அளவுக்கு நம்ம சமையலறையும் சுத்தமாக வச்சுருக்கணும்னு நான் நிறைய பதிவில் சொல்லியிருக்கேன். ஏன்னா சமையலறை என்பது மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்ததாக இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டின் செல்வ செழிப்பு ஏற்படும். நல்ல வருமானம் வந்தாலுமே சமையலறையை குப்பையாக சுத்தம் இல்லாமல் கெட்ட ஒரு வாடையோடு அப்படி வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் வர பணம் வந்து தங்கவே தங்காது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நல்லா சம்பாதிக்கிறோம் ஆனால் கையில் பணம் நிற்கவே மாட்டுது, ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா சம்பளம் வாங்குறோன்னா பத்தாந்தேதியே காலி ஆகிடுது, மாத கடைசி வரும்போது செலவுக்கு பணம் இருக்க மாட்டுது, ஆனால் நல்லா தான் வருமானம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்கின கடனை அடைக்க முடியல, வாங்கின கடனை கொடுக்க முடியல, திருப்பி வட்டியே தான் கட்டிகிட்ருக்கோம் இப்படியும் புலம்புவாங்க. இதுக்கு அனைத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வீடை நம்ம முதல்ல கவனிக்கணுங்க. வீடு வந்து நம்ம பூஜை அறைக்கு ஆஸ் யூஷுவல் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுப்போம். அதே முக்கியத்துவத்தை நம்ம சமையல் அறைக்கும் கொடுத்து பாருங்கள், நல்ல மாற்றம் வந்து உங்களுக்கு தெரியும். பொதுவாகவே இந்த சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், இது கரெக்டாக இருக்கா உங்கள் வீட்டிலன்னு பாருங்கள். சமையலறை வந்து எண்ணெய் பிசுக்குத்தன்மை இருக்கக்கூடாது. அந்த கிச்சன் மேடையில் வந்து எண்ணெய் பிசுக்குத்தன்மை இருக்கக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா சிங்க்கு சிங்க்கில் வந்து பாத்திரம் எப்போவும் சேர்த்து வச்சுட்டு மொத்தமாக கழுவக்கூடாது. இப்போ வந்து காலைல சமைக்கிறீங்கன்னா முடிஞ்ச அளவு நம்ம வேலைக்கு போகிறோன்னா தண்ணி தெளித்து வச்சுட்டு போயிட்டு கூட ஈவினிங் வந்த உடனே கழுவிடணும். நைட்டு வந்து சிங்கில் பாத்திரம் இருக்கவே கூடாதுங்க. அது மாதிரி கிச்சன் மேடை வந்து எண்ணெய் கரையோடு அழுக்கா, அதே போல் பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை மேலே கருவாடு, அந்த கருவாடு வந்து மோஸ்ட்லி வீட்டில் வாங்கி சேர்க்குறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா அது ஒரு இறந்த உடல் மாதிரி, அதை வந்து நம்ம வீட்டில் வச்சிடக்கூடாது. அன்னன்னைக்கு வாங்கி அன்னன்னைக்கு செஞ்சுருங்க. அப்படி இல்லை நாங்கள் வந்து ரொம்ப லாங்கில் இருக்க, நமக்கு வேலைக்கு போகிறோம், காலைல போய் வாங்க முடியாதுன்னா தயவு செஞ்சு அந்த மேடை மேலே வைக்காதீங்க. கிச்சன் அந்த மேடை இருக்கு இல்லையா, அந்த ஸ்டவ்லாம் வச்சுருப்பாங்க, வைக்காதீங்க. பாக்ஸில் போட்டு ஓரமாக எங்கன்னா வைங்க. உப்பு ஜாடி பக்கத்தில் அது மாதிரிலாம் வைக்கவே கூடாது. அந்த மாதிரி வச்சிங்கனாலும் உங்கள் வீட்டுக்கு தரித்திர நிலைமை வரும். எள்ளு அதே மாதிரி வைக்கக்கூடாது மேலே, மே அந்த கிச்சன் மேடை மேலே. சைடில் எங்கன்னா ஓரமாக நீங்கள் வச்சுக்கலாம். சைட்லலாம் ஷெல்ஃப் இருக்கு இல்லையா, அங்கே நீங்கள் வச்சுக்கலாம். கிச்சன் மேடையில் இந்த ரெண்டு பொருள் வைக்கிறத தவிர்த்துடுங்க. எப்போவுமே நல்லா நைட்டு வந்து சுத்தமாக தொடச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு படுங்க. அப்போ தான் நம்ம காலை எழுந்து வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு மைண்ட் செட் வந்து நல்லாயிருக்கும், சமைக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சமும் இருந்து நிறைஞ்சிருக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் கிச்சனில் நம்ம வந்து மளிகை பொருள்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அந்த பாக்ஸ் எல்லாம் மாதத்துக்கு ஒரு தடவை முடிஞ்ச வரை கழுவுங்க. அது மாதத்துக்கு ஒரு முறை நம்மளால் கழுவ முடியலனாலும் அதில் இருக்கிற பொருட்கள் வந்து நல்லா இருக்கா, சில இது வண்டு பிடிச்சிருக்கும், புழு பிடிச்சிருக்கும், நம்ம பார்க்காம அதிலே கொஞ்சம் மேலே கொட்டுவாங்க. அதேமாதிரி வந்து கிச்சனில் இருக்க அந்த மளிகை பொருளை வந்து வீணாக்குனாலும் நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி கடாட்சம் இருக்கவே இருக்காது. சா சாதம் வடிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா அளவாக வடிக்கணும். நம்ம வீட்டில் நாலு பேர்னால் அந்த நாலு பேருக்கு எவ்வளோ சாதம் வேணுமோ அது வடிக்கலாம். அளவுக்கு மீறி வடித்து அந்த சாப்பாடை வீணாக்கக்கூடாதுங்க. அது அன்னபூர்ணியின் சாபத்துக்கு நம்ம ஆளாக வேண்டியதாக இருக்கும். அதேமாரி அடுப்பங்கரையில் பால் காய்ச்சும் போது பக்கத்திலே இருந்து பார்க்கணும். பால் தீஞ்சு போகிறது, பால் பொங்கி கீழே போகிறது, இதை மாதிரிலாம் இருந்தாலுமே அந்த வீட்லேயும் மகாலட்சுமி கடாட்சம் என்பது இருக்கவே இருக்காது. தரித்திரம் தாண்டவம் ஆடும். ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, நல்ல வசதியாக இருப்பாங்க, வேலைக்கு கூட ஆள் வச்சுருப்பாங்க. ஆனால் கிச்சன் வந்து வேலைக்கு வந்து என்னதான் ஆள் வச்சாலும் அவங்களாம் நம்ம அளவுக்கு க்ளீனாக செய்ய மாட்டாங்க. அதனால் பெண்கள் வேலைக்கு போகிறீங்கனாலும் மாதத்துக்கு ஒரு தடவையாவது இதெல்லாம் கொஞ்சம் வந்து பாருங்கள், கரெக்டாக இருக்கா மளிகை பொருள்லாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம நல்லா இருக்கணும்னா ஒவ்வொரு வீட்டின் குடும்ப தலைவி தான் அதுக்கு பொறுப்பு இல்லைங்களா? ஸோ அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடி. உப்பு ஜாடியில் இருக்க உப்பு எப்போவுமே ஃபுல்லாக இருக்கணும். குறைய குறைய நம்ம வந்து உப்பு கொட்டிகிட்டே இருக்கணும். உப்பு ஜாடியை சுத்தப்படுத்துறீங்கன்னா வியாழக்கிழமை அந்த மாதிரி நாட்கள், திங்கக்கிழமை அந்த மாதிரி நாட்களை சுத்தப்படுத்தலாம். வெள்ளி, செவ்வாய், புதன், ஞாயிறு இந்த மாதிரி நாட்களில் சுத்தப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த நாட்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு உகந்த நாட்கள் தான் சொல்லுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை கூட பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? உப்பு ஜாடி மட்டும் இல்லைங்க, கிச்சனில் இருக்க பொருள் கூட இந்த நாட்கள் இந்த டப்பாலாம் கழுவுறது இந்த வேலைலாம் வந்து அந்த நாளில் செய்யாதீங்க. இது மட்டும் ஏன்னா சில பேர் வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் நம்ம வீட்டில் இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ ஞாயிற்றுக்கிழமையும் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நல்லா அந்த ஐதீகம் தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை செய்யவே மாட்டாங்க, க்ளீன் பண்ணவே மாட்டாங்க.
மகாலட்சுமிக்கு மிகவும் உரிய நாள் என்று.
ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் நம்ம செய்யக்கூடாது, வீடை சுத்தப்படுத்தக்கூடாது, ஒட்டடை அடிப்பாங்க, அது மாதிரிலாம் பண்ணவே கூடாதுங்க. அதே மாதிரிலாம் நம்ம ஒரு சில விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போது நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி அம்சம் என்பது நிறைஞ்சிருக்கும். இது மட்டும் இல்லாமல் அஞ்சரை பெட்டி எப்போவுமே ஒவ்வொரு வீட்லேயுமே அஞ்சரை பெட்டி இருக்கணும். அந்த அஞ்சரை பெட்டியில் பொருட்கள் குறைய குறைய கொட்டி வச்சுட்டே வரணும். இரவு வந்து படுக்க போகும்போது குறிப்பாக பெண்கள் வந்து அடுப்பங்கரையில் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாவது சாதம் போட்டு தண்ணீர் விட்டு உப்பு ஜாடி பக்கத்தில் வைங்க, இது ரொம்ப நல்லது. அதேமாதிரி தண்ணி நம்ம என்னதான் வாட்டர் பியூரிஃபை வச்சுருக்கோம், அதிலே தண்ணி இருக்குது அப்படின்னாலுமே நீங்கள் ஒரு தவளையில் தண்ணி பிடிச்சி வைக்கிறது தான் நல்லது.
அது மட்டும் இல்லாமல் ஒரு டம்ளரில் ஓப்பனில், அதாவது க்ளோஸ் பண்ணாமல் ஓப்பனில் வந்து தண்ணி அந்த சாப்பாடு வைக்கிறீங்க இல்லையா, அது பக்கத்தில் வச்சுருங்க. ஏன்னா இரவில் வந்து நம்ம வீட்டுக்கு வர நல்ல தேவதைகள் வந்து அந்த தண்ணியையும் சாப்பாடையும் சா சாப்பிட்டு நம்மளை மனநிறைவோடு நல்லா இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திட்டு போவாங்க. ஸோ அதனால தான் இரவில் எப்போவுமே சாப்பாடு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இரவு விளக்கு வச்சதுக்கப்புறம் தயிர் அந்த குண்டா, பால் குண்டா, சாதம் வடித்த குண்டா வந்து எந்த காரணம் கொண்டும் கழு விளக்கு வச்சு கழுவவே கூடாதுங்க. அப்படி இருந்தால் கூட தண்ணி கொஞ்சம் அதில் ஊற்றி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. காலைல எழுந்து கழுவலாம். இந்தமாரி நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அடுப்பங்கரையை கவனித்தாலே நம்ம வீட்டுக்கு செல்வ நிலை வந்து தானாக வரும். என்ன தான் கஷ்டப்பட்டு எவ்வளோ தான் உழைச்சாலுமே நம்ம வந்து படுக்கிற இடம் நம்ம வீடு தான் இல்லைங்களா? ஸோ நம்ம வீட்டின் செல்வ நிலைக்கும் நம்ம வீட்டுக்கும் கண்டிப்பாக தொடர்பு இருக்குங்க. அதனால தான் ஒவ்வொருத்தருமே வாஸ்துப்படி வீடு கட்டி இந்த வாசல் நமக்கு நல்லது, அந்த வாசல் நமக்கு அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து உழைக்கிறதுக்கு தகுந்த வருமானம் கிடைச்சாலுமே அந்த வருமானம் நிலைக்கணும்னா நம்ம வீட்டில் இருக்கிற பெண்கள் கண்டிப்பாக இந்த விஷயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். அதாவது பார்த்திங்கன்னா பச்சரிசி, சர்க்கரை, உப்பு ஜாடி இது மூணையுமே வந்து நீங்கள் ஒன்றா வச்சிங்கனாலும் ரொம்ப நல்லது. உப்பு ஜாடி இருக்கு இல்லையா, அது பக்கத்துலேயே நீங்கள் வந்து சர்க்கரையும் பச்சரிசியும் வைக்கலாம். ஆனால் இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருட்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக உப்பு வாங்கி பூஜை அறையில் வச்சு அதுலேருந்து ஒரு பிடி எடுத்தாவது நீங்கள் அந்த உப்பு ஜாடியில் போட்டு மீதி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வார வாரம் வாங்கினா நிறைய சேருமே அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் மாதத்தின் முதல் நாள், அதாவது ஆங்கில தேதி ஒன்றாக இருக்கலாம், தமிழ் மாதத்தின் முதல் நாளாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாதத்தில் ஒரு வெள்ளியாவது கண்டிப்பாக வாங்கி வைங்க. நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் வந்து நிறைந்திருக்கும். அதே போல் அரிசி பானையில் நிறைய பரிகாரங்கள் நான் சொல்லியிருக்கேன். அதுவும் நான் ஆன்மீக பரிகாரம் பிளேலிஸ்ட் கொடுக்குறேன், அதுவும் பாருங்கள். அரிசி பானையில் எப்போவுமே ஒரு அன்னபூர்ணி சிலை வைங்க. சிலை இல்லைனாலும் சின்ன ஃபோட்டோவாவது வச்சுட்டு அரிசி வந்து குறையாமல் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அரிசி, மஞ்சள், பால், சர்க்கரை இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணுங்க, குறையவே கூடாது. அதாவது பால் இல்லை, அரிசி இல்லை அப்படின்னு சொல்லவே கூடாது. உப்பு இல்லை, உப்பு ஜாடியில் வந்து பார்த்திங்கன்னா உப்பு எப்பவும் சுத்தமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சில டைம் நீர்த்தா மாதிரி ஆகிடும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே உப்பை வந்து மாற்றிடணுங்க. அந்த உப்பை வந்து சிங்கில் நீங்கள் கொட்டிடலாம். வேறு உப்பை வந்து நம்ம கொட்டி வச்சிடலாம். இப்போ வந்து நீர்த்த உப்பை வந்து நம்ம எதுக்குமே பயன்படுத்தக்கூடாது. அதாவது வீடு துடைக்கவும் சரி, இல்லை வேறு எந்த ஒரு பரிகாரத்துக்குமே நீர்த்த உப்பை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதனால் அதுவும் பார்த்துக்கோங்க. வெள்ளிக்கிழமை ஆனால் மாதத்தில் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி நாளிலாவது உப்பு ஜாடி பக்கத்தில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுவும் ரொம்ப நல்லது. மகாலட்சுமி அம்சம் வந்து நம்ம வீட்டுக்கு நிறைஞ்சிருக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சமையலறையில் நம்ம இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம இல்லத்தில் அல்ல அல்ல குறையாத செல்வம் மட்டும் இல்லைங்க, அன்னபூர்ணி தாயாரும் மகாலட்சுமி தாயாரும் நிரந்தரமாக வாசம் செய்வார்கள். சமையல் அறைக்கும் வாரத்தில் ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா திருஷ்டி எடுங்க. எப்படி பூஜை அறையில் வந்து நம்ம தூப தீப ஆராதனை காட்டுறோம் இல்லையா, அந்த கற்பூர ஆரத்தி எடுத்து வந்து சமையல் அறைக்கும் நீங்கள் காட்டலாம். அசைவம் செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக அசைவம் செய்து முடித்த பிறகு சுத்தப்படுத்திட்டு அதுக்கப்புறமா ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுருங்க, இல்லை ஊதுபத்தி ஏற்றி வைங்க. அப்போ தான் அந்த அசைவத்து வாடை, அந்த கெட்ட வாடை வந்து போகும். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விருந்து இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், பட்டை, சின்ன பட்டை ஒன்று போட்டு கற்பூரம் வச்சு அதுவும் நீங்கள் சமையலறையில் ஆரத்தி மாதிரி காட்டலாம். இந்த மாதிரி காட்டும் போதும் லக்ஷ்மி கடாட்சமும் கிடைக்கும். இது வந்து நீங்கள் வீடு முழுக்கவுமே நீங்கள் காட்டலாம். நான் சொன்ன இந்த ஏற்கனவே நான் அந்த பரிகாரம் போட்டிருக்கேன். ஆறு பொருட்களை ஒன்றாக வச்சு வந்து வீடு ஃபுல்லாக காட்டினீங்கன்னா நல்லா வந்து வீட்டுக்கு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது அதுவும் நீங்கள் செய்யலாம், சமையலறைக்கும் செய்யலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.